காங்கிரஸ், தமிழக வெற்றிக் கழகம், விடுதலை சிறுத்தை கட்சிகள் கூட்டணி. எம்எல்ஏக்களிடம் கிரீஷ் ஷோடாங்கர் பேச்சு. சட்டசபை தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம், விடுதலை சிறுத்தை கட்சிகளுடன் இணைந்து காங்கிரஸ் ஏன் தனி அணி அமைக்கக்கூடாது என காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடாங்கர் கேள்வி எழுப்பிய தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக காங்கிரஸ் எம்எல்ஏக்கள், கிராம கமிட்டி பொறுப்பாளர்கள், துணை அமைப்பு நிர்வாகிகள் கூட்டம் சென்னையில் நேற்று மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையில் நடந்தது. கூட்டத்தில் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் பேசியுள்ளதாவது: காங்கிரஸ் வென்ற தொகுதிகள் மீது அமைச்சர்கள் கண் வைக்கின்றனர். அந்த தொகுதிகளை ஒதுக்குவதில் திமுக நெருக்கடி தந்தால் மாற்று அணி உருவாக்க வேண்டும். vijay கட்சிக்கு இளைஞர்களிடமும் பெண்களிடமும் வரவேற்பு அதிகமாக உள்ளது. மக்களின் மனநிலையில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. திமுக மீது அதிருப்தி அலை வீசுகிறது. வட மாவட்டங்களில் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தோர் பாஜகவில் இணைந்து வருகின்றனர். ஏற்கனவே தென் மாவட்டங்களில் உள்ள காங்கிரசார் பாஜகவிற்கு ஓட்டம் பிடித்து விட்டனர். இவ்வாறாக அவர்கள் பேசியதாக தெரிகிறது. அதற்கு பதிலளித்து காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடாங்கர் கூறியுள்ளதாவது: எம்எல்ஏக்கள் மக்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு போராட வேண்டும். அப்போதுதான் காங்கிரஸ் மீது நம்பிக்கை ஏற்படும். அரசு தவறுகளை துணிச்சலாக சுட்டிக்காட்ட வேண்டும். திமுக தரப்பில் நெருக்கடி தரும் பட்சத்தில் காங்கிரஸ், தமிழக வெற்றிக் கழகம், விடுதலை சிறுத்தை கட்சிகளுடன் கூட்டணி வைக்கலாம். கட்சியின் முன்னணி அமைப்புகளின் செயல்பாடுகள் மிகவும் குறைவாகவே உள்ளன. கட்சியில் இணையும் இளைஞர்கள் எண்ணிக்கையும் குறைவாக உள்ளது. வரும் மூன்று மாதங்களுக்குள் துணை அமைப்புகளில் காலியாக உள்ள அனைத்து கமிட்டிகளுக்கும் நிர்வாகிகள் நியமிக்கப்பட வேண்டும். இவ்வாறு அவர் பேசியுள்ளதாக தெரிகிறது.